முக்கிய செய்தி, அமெரிக்க அதிபர் ட்ரம்பை வரும் பதினெட்டாம் தேதி வாஷிங்டனில் சந்திக்கிறார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கவியரசன் இணைப்பில் இருந்திருக்கிறார். கவியரசன், முழு விவரம் என்ன?
யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அந்த நாட்டுக்கு போயிருந்தாரு. அப்ப இருவருக்கும் இடையில கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு வெள்ளை மாளிகையில ஒரு இதுவரைக்கும் பார்க்காத ஒரு காட்சிகளை பார்க்க வேண்டிய நிலைமை வந்தது. ரெண்டு பேருமே வந்து பத்திரிகையாளர்களுக்கு முன்பு மிகவும் கடுமையாக ஒருவரை ஒருவர் விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க. இது பிப்ரவரி மாதம் நடந்தது. தற்போது நேற்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பை வந்து சந்தித்து பேசினாரு. இந்த சந்திப்பு அலாஸ்காவில் நடைபெற்றது. நேற்று நடைபெற்ற காட்சிகள் வந்து பிப்ரவரி மாதம் நடந்ததை விட வேறு மாதிரியாக இருந்தன. விளாடிமிர் புட்டினுக்கு ரெட் கார்பெட் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதே போல trump வந்து அந்த இடத்துக்கே வந்து அவரை வரவேற்றாரு. ரெண்டு பேரும் ட்ரம்பினுடைய கார்லயே போனாங்க. இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான புதிதான விஷயங்களாக இருந்தது. ஏன்னா புட்டின் மாதிரியான ஒரு பலத்த பாதுகாப்பு வளையத்துல இருக்கக்கூடிய அதிபர் வந்து இன்னொரு நாட்டினுடைய தலைவருடைய கார்ல போறது அப்படிங்கிறது இது வரைக்கும் பெருசா எங்கேயும் நடந்தது இல்லை. ஆனால் நேற்று நடைபெற்றது. அதன் பிறகு மூன்று மணி நேரம் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. யுக்ரைனுடனான போரை நிறுத்தும்படி ரஷ்யாவை america வலியுறுத்தி வரக்கூடிய சூழல்ல இந்த சந்திப்பு நடைபெற்றது. அது மிகவும் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்பட்டது. ஆனா மணிக்கணக்கில் பேச்சுவார்த்தை நடைபெற்ற போதும் போர் நிறுத்தம் தொடர்பாக எந்த அறிவிப்பும் வந்து நேற்று வெளியில வரல. இத்தகைய சூழ்நிலையில யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அதே போல ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த சில தலைவர்கள் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்போட பேசியிருக்கிறாங்க. அந்த பேச்சு பற்றி ஜெலன்ஸ்கி ட்விட்டர்ல ஒரு பதிவு ஒண்ண வெளியிட்டிருக்கிறாரு. அதுல மிகவும் வந்து ஆரோக்கியமாகவும் சிறப்பாகவும் அமெரிக்க அதிபருடனான பேச்சுவார்த்தை அமைந்தது. போர் பற்றியும் அதனால் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் பற்றியும் நான் வந்து விளக்கத்தை தெளிவா வந்து ட்ரம்பிடம் சொன்னேன். அதே போல ஐரோப்பிய யூனியனை சேர்ந்த தலைவர்கள்ட்டையும் பேசினாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து நான் பதினெட்டாம் தேதி வாஷிங்டனுக்கு போய் ட்ரம்பை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த பேச்சுவார்த்தை வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை விரைவில் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது யுக்ரைன், ரஷ்யா, america இவங்க மூணு பேரும் அந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற போரை தீர்த்து வைப்பதற்கான மத்தியஸ்தத்தை வந்து america செய்ய போவதாகவும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து விரைவில் நடைபெறும் அப்படின்னும் ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்கிறாரு. இந்த முறை அவர் போகும்போது கடந்த முறை இல்லாம வேறு மாதிரியான ஒரு வரவேற்பு மரியாதை அவருக்கு கொடுக்கப்படுமா, இல்ல மறுபடியும் பழைய மாதிரிதான் trump ஜெலன்ஸ்கியை நடத்துவாரா அப்படிங்கறதுதான் பெரிய கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் இந்த பேச்சுவார்த்தையினால ஏதாவது பயன் ஏற்படுமா, போர் வந்து நிறுத்தப்படுமா அப்படிங்கிறதும் இன்னொரு கேள்வியாக இருக்கிறது. நேற்றைக்கு புட்டினும் ட்ரம்ப்பும் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. அப்போ ஒரு செய்தியாளர் வந்து புட்டின்கிட்ட கேட்கிறாங்க, அப்பாவி மக்களை கொல்றதை எப்ப நிறுத்துவீங்க அப்படின்னு கேட்கும்போது என் காதுல அது விழுல அப்படின்னு புட்டின் வந்து சைகை காமிச்சாரு. சோ இனிமேலாவது அவருடைய காதுகளுக்கு அந்த போர் பற்றிய பாதிப்புகள் பற்றிய செய்திகள் கேட்டு அவர் போரை நிறுத்துவாரா, இரு நாடுகளுக்கு இடையில ஏதாவது ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. அதை மேலும் அதிகரிக்கிற வகையில ஜெலன்ஸ்கி trump சந்திப்பு இருக்கும் அப்படின்னு புவிசார் வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க.